வணக்கம் ஆசிரியர் பெருமக்களே, நாம் தினமும் psychology க்கான 30 வினாக்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைய 30 வினாக்கள் வாங்க பார்க்கலாம். முதல் வினா, பியாஜே குறிப்பிடும் குழந்தையின் அறிவுத்திறன் வளர்ச்சி நிலைகள் 4. பியாஜே குறிப்பிடும் குழந்தையின் அறிவுத்திறன் வளர்ச்சி நிலைகள் 4. பியாஜேயின் முதல் இயக்க வளர்ச்சி 0 to 2 வயது. பியாஜேயின் முதல் இயக்க வளர்ச்சி புலன் இயக்க வளர்ச்சி 0 to 2 வயது. பியாஜேயின் முற்சிந்தனை வளர்ச்சி 2 to 7 வயது. பியாஜேயின் முற்சிந்தனை வளர்ச்சி 2 to 7 வயது. பியாஜேயின் பருப்பொருள் சிந்தனை வளர்ச்சி நிலை 7 to 11 வயது. 7 to 11 வயது. பியாஜேயின் பருப்பொருள் சிந்தனை வளர்ச்சி நிலை 7 to 11 வயது. பியாஜேயின் முறையான சிந்தனை வளர்ச்சி 11 வயதுக்கு மேல். பியாஜேயின் முறையான சிந்தனை வளர்ச்சி 11 வயதுக்கு மேல். குழந்தையின் முதல் ஆசிரியர் தாய். குழந்தையின் முதல் ஆசிரியர் தாய். ஆளுமையின் பொருள் இணைதறி சோதனையை சொன்னவர் முர்ரே. ஆளுமையின் பொருள் இணைதறி சோதனை, அதாவது TATA சொன்னவர் முர்ரே. ஆளுமையின் உளப்பகுப்பு கொள்கை சிக்மண்ட் ஃப்ராய்டு. ஆளுமையின் உளப்பகுப்பு கொள்கை சிக்மண்ட் ஃப்ராய்டு. முயன்று தவறி கற்றலில் பயன்படுத்தப்பட்ட விலங்கு பூனை. முயன்று தவறி கற்றலில் பயன்படுத்தப்பட்ட விலங்கு பூனை. செயல்படு ஆக்க நிலையுறுத்தலில் பயன்படுத்தப்பட்ட விலங்கு எலி. செயல்படு ஆக்க நிலையுறுத்தலில் பயன்படுத்தப்பட்ட விலங்கு எலி. தன் தவற்றினை மறைத்து பிறர் மீது பழி போடுதல் எத்தகைய தற்காப்பு நடத்தை? புறத்தெரிதல். தன் தவற்றினை மறைத்து பிறர் மீது பழி போடுதல் எத்தகைய தற்காப்பு நடத்தை? புறத்தெரிதல். சாதனை செய்து காட்டும் உணர்வு அடைவூக்கம். சாதனை செய்து காட்டும் உணர்வு அடைவூக்கம். நுண்ணறிவு பற்றிய ஒற்றை காரணி கோட்பாடு ஆல்ஃபிரட் ஃபீனே. நுண்ணறிவு பற்றிய ஒற்றை காரணி கோட்பாடு ஆல்ஃபிரட் ஃபீனே. அரசன் குடிமக்களை கட்டுப்படுத்துவது போல் பலதரப்பட்ட செயல்களை பின்னின்று இயக்கும் ஒரே பொதுத்திறன் நுண்ணறிவு என்றவர் ஆல்ஃபிரட் ஃபீனே. அரசன் குடிமக்களை கட்டுப்படுத்துவது போல பலதரப்பட்ட செயல்களை பின்னின்று இயக்கும் ஒரே பொதுத்திறன் நுண்ணறிவு என்றவர் ஆல்ஃபிரட் ஃபீனே. நுண்ணறிவு பற்றிய இரட்டை காரணி கொள்கை கோட்பாடை சொன்னவர் ஸ்பியர்மேன். நுண்ணறிவு பற்றிய இரட்டை காரணி கோட்பாட்டை சொன்னவர் ஸ்பியர்மேன். நுண்ணறிவு பற்றிய குழு காரணி கோட்பாடு தர்ஸ்டைன். நுண்ணறிவு பற்றிய குழு காரணி கோட்பாடு தர்ஸ்டைன். இரட்டை காரணி கோட்பாடு ஸ்பியர்மேன், குழு காரணி கோட்பாடு தர்ஸ்டைன். நுண்ணறிவு பற்றிய பல்காரணி கோட்பாடு தார்ண்டைக். நுண்ணறிவு பற்றிய பல்காரணி கோட்பாடு தார்ண்டைக். இது அப்படியே நீங்கள் மூணையும் கோரஸாக படிச்சுக்கணும். இரட்டை காரணி அப்படின்னும் போது ஸ்பியர்மேன், குழு காரணி தர்ஸ்டைன், பல்காரணி தார்ண்டைக்.
நுண்ணறிவு என்பது குவி சிந்தனை. நுண்ணறிவு என்பது குவி சிந்தனை. ஆக்கத்திறன் என்பது விரி சிந்தனை. நுண்ணறிவு பெற்றவர்களிடம் இருப்பது என்னன்னா குவி சிந்தனை. ஆக்கத்திறன் பெற்றவர்களிடம் இருப்பது விரி சிந்தனை. சரியா? வயதுக்கேற்ற நுண்ணறிவு சோதனை அமைத்தவர் ஃபீனே. வயதுக்கேற்ற நுண்ணறிவு சோதனை அமைத்தவர் ஃபீனே. குறியீட்டு கொள்கையுடன் தொடர்புடையது நினைவு. குறியீட்டு கொள்கையுடன் தொடர்புடையது நினைவு. மறதி விளைவு சோதனையை சொன்னவர் எபிங்காஸ். சோதனை அப்படின்னு போட்டுங்க இது. மறதி விளைவு சோதனையை சொன்னவர் எபிங்காஸ். அடுத்து கற்றல் வரைபடத்தில் கற்றலின் வளர்ச்சி ஒரே விகிதத்தில் இருப்பது பூஜ்ய நிலை. கற்றல் வரைபடத்தில் கற்றலின் வளர்ச்சி ஒரே விகிதத்தில் இருப்பது பூஜ்ய நிலை. அடுத்து ஒரே நேரத்தில் இரு செயல்களில் கவனம் இருப்பது கவன அலைச்சல். கல்வியின் மையமாக செயல்படுவது வழிகாட்டல். கல்வியின் மையமாக செயல்படுவது வழிகாட்டல். அறிவுரை பகர்தலின் மையம் நேர்காணல். அறிவுரை பகர்தலின் மையம் நேர்காணல். நரி திராட்சை பழங்களை அடையாத போது சீச்சி இந்த பழம் புளிக்கும் என கூறுவது காரணம் காட்டல். நரி திராட்சை பழங்களை அடையாத போது சீச்சி இந்த பழம் புளிக்கும் என கூறுவது காரணம் காட்டல். இதெல்லாம் நிறைய தடவை கேட்டிருக்காங்க டிஆர்பியில், படிச்சீங்க. தன்னை அறிதலே கல்வி என்றவர் அரவிந்தர். தன்னை அறிதலே கல்வி என்றவர் அரவிந்தர். உடல், மனம், ஆத்மா இணைப்பதே கல்வி என்றவர் காந்திஜி. உடல், மனம், ஆத்மா ஆகியவற்றை இணைப்பதே கல்வி என்றவர் காந்திஜி. குடியரசு என்ற புத்தகத்தை எழுதியவர் பிளாட்டோ. குடியரசு என்ற புத்தகத்தை எழுதியவர் பிளாட்டோ. இப்போ இந்த கொஸ்டினை இப்படி வேற மாதிரி மாற்றி கூட கேட்கலாம். அதாவது டிவி பார்த்து கொண்டே ஒரு குழந்தை வந்து சாப்பிடுவது எவ்வகை அப்படின்னு கேட்கலாம். அது கவன அலைச்சல். சரியா? அதாவது இரு செயல் செய்யற மாதிரி எந்த செயலை வேணாலும் கொடுத்து உங்களை கொஸ்டின் கேட்டாங்கன்னா அது கவன அலைச்சல். வேற மாதிரி எப்படின்னா ஒரு ஸ்டூடெண்ட், ஒரு மாணவன் வந்து டிவி பார்த்துக்கிட்டே ஹோம்ஒர்க் பண்றான் அப்படின்னா கூட அது கவன அலைச்சல். இன்றைக்கான 30 வினாக்கள் நம்ம பார்த்துட்டோம். நான் போடுற ஒவ்வொரு 30 வினாக்களும் உங்களை வந்து சேரணும் அப்படின்னா நீங்கள் வந்து என்ன செய்யணும், நம்ம சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி அதில் செலக்ட் ஆல் கிளிக் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு நான் போடுற வீடியோ எல்லாமே ரீச் ஆகும். நீங்கள் படித்து எக்ஸாமில் வின் பண்ண முடியும். நன்றி, வணக்கம்.